அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க, வணக்கம். ஃபஸ்ட்டு லைக் போட்டிங்களா? மிக்க மகிழ்ச்சி. வாங்க, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள். நாகா சிஸ்டர் நீங்களா? இரண்டாவது லைக்கு. தமிழ் மகள் சிஸ்டர் வணக்கம் வணக்கம், வாங்க. வினோத் பிரதர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இரண்டாவது லைக் போட்டிங்களா? மிக்க மகிழ்ச்சிங்க வினோத் பிரதர். வணக்கம் அக்கா. வாங்க வினோத் தம்பி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஏன் ரிப்ளை கமெண்ட் பண்ண மாட்டீங்க? எனக்கு 24 வயசு தான் ஆகுது. சரிங்க சரிங்க வினோத் தம்பி, சரிங்க தம்பி. என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? வேலை பார்க்குறீங்களா? 24 வயசு தான் ஆகட்டும். வாங்க, அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க, வணக்கம்.
சுத்திக்கிட்டே தான் இருக்கு.